இன்று முதல் நாட்டின் பல பகுதிகளில் மழை அதிகரிக்கும் சாத்தியம், வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. உத்தேச மின் கட்டண திருத்தம், பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கையின் இறுதி நாள் இன்று. மாத்தறை வெலிகம துப்பாக்கி பிரயோக சம்பவம், மூன்றாவது சந்தேக நபர் கைது. சீனாவில் போராட்டத்தில் வன்முறை, மாணவர்கள் மீது தாக்குதல். நாட்டின் சில பகுதிகளில் இன்று முதல் அடுத்த சில நாட்களுக்கு மழை பெய்யும் வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டின் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் மழை அதிகரிக்கும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த பகுதிகளில் அவ்வப்போது மழை பெய்யும் எனவும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டையிலும் மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது பலத்த காற்று வீசும் எனவும் மழையின் போது மின்னல் தாக்கத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. உத்தேச மின் கட்டண திருத்தம் தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கையின் இறுதி நாள் இன்றாகும். அதற்கிணங்க உத்தேச மின் கட்டண திருத்தம் தொடர்பில் மேல்மாகாண மக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இன்று இடம்பெறுகின்றது. இதனிடையே மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம் எதிர்வரும் பதினேழாம் திகதி அறிவிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மின் கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் திகதி ஆரம்பிக்கப்பட்டதுடன் குறித்த நடவடிக்கை அனைத்து மாகாணங்களையும் உள்ளடக்கி முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாத்தறை வெலிகமவில் துப்பாக்கி பிரயோகத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்று மாலை மாத்தறை குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் மாத்தறையில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் பெலியத்த பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான ஒருவரே கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதன் பின்னர் தப்பிச் செல்வதற்காக சந்தேக நபர்கள் பயன்படுத்திய காரை அவர் ஓட்டிச் சென்றுள்ளமை தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரின் வாக்குமூலங்களின் அடிப்படையில் குற்றத்திற்கு பயன்படுத்தப்பட்ட கார் போலீசாரால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளது. வெலிகம போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மகனவிய வீதியில் பயணித்த ஐந்து பேரை குறிவைத்து கடந்த நான்காம் திகதி டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி மற்றும் கை துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டது. துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களுக்கு உதவியதற்காக ஆணொருவரும் பெண்ணொருவரும் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை காலி அகுங்கல பகுதியில் நேற்று காலை நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மோட்டார் சைக்கிள் ஒன்று நேற்றிரவு அகுங்கல போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. இந்த மோட்டார் சைக்கிள் அகுங்கல பொல்லதுகந்த பகுதியில் உள்ள கருவா தோட்டத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. நேற்று காலை ஆறு பதினைந்து அளவில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு தப்பிச் சென்றனர். சம்பவத்தில் காயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பாராளுமன்ற ஒன்றியத்தின் இணைத் தலைவராக இரா சாணக்கியன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பத்தாவது பாராளுமன்றத்தில் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்ட திறந்த பாராளுமன்ற முன்னெடுப்புக்கான பாராளுமன்ற ஒன்றியத்தின் முதலாவது கூட்டம் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. பாராளுமன்ற ஒன்றியத்தின் இணைத் தலைவர்களாக பேராசிரியர் கிருஷாந்த அபேசேன மற்றும் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டதுடன் ஒன்றியத்தின் அமைப்பாளராக பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் மனுவர்ண தெரிவு செய்யப்பட்டார். இதன்போது ஒன்றியத்தின் இணைத் தலைவராக அமைச்சர் பேராசிரியர் கிருஷாந்த அபேசேனவின் பெயரை பாராளுமன்ற உறுப்பினர் ஜனக சேனாரத்ன முன்மொழிந்ததுடன் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி பாக்கியஸ்ரீ ஹேரத் அதனை வழிமொழிந்தார். தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனின் பெயரை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்மொழிந்ததுடன் அதனை பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார வழிமொழிந்தார். அத்துடன் இந்த ஒன்றியத்தின் அமைப்பாளராக பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் மனுவர்ண தெரிவு செய்யப்பட்டதுடன் பிரதி இணைத் தலைவர்களாக பாராளுமன்ற உறுப்பினர்களான சட்டத்தரணி சமிந்திராணி கிரியெல்ல, சந்தன சூரிய ஆராய்ச்சி, எஸ் எம் மரிக்கார் மற்றும் சட்டத்தரணி துஷாரி ஜெயசிங் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு தமிழ்நாட்டில் பெருமாள் கோவில்களில் பரமபத வாசல் திறப்பு நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. பூலோக வைகுண்டம் என அழைக்கப்படும் திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலில் அதிகாலையிலேயே சிறப்பு பூஜைகள் நடைபெற்றதுடன் ஐந்து பதினைந்துக்கு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. அதேபோன்று சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் அதிகாலை நான்கு முப்பதுக்கு பரமபத வாசல் திறக்கப்பட்டது. கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்துடன் ஏராளமான பக்தர்கள் சொர்க்கவாசல் வழியாக பிரவேசித்து வழிபாடு நடத்தினர். அதேபோன்று மதுரை தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாள் கோவிலிலும் சொர்க்கவாசல் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பெருமளவிலான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தென்னிந்திய பின்னணி பாடகர் பி ஜெயச்சந்திரன் நேற்று காலமானார். சுகவீனம் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அவர் நேற்று மாலை தமது எண்பதாவது வயதில் காலமானார். இந்திய தேசிய விருது பெற்ற பாடகரான பி ஜெயச்சந்திரன் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி என பல்வேறு மொழிகளில் பாடல்களை பாடி தமது காந்த குரலால் ரசிகர்களை கட்டி போட்டார். கேரள மாநிலத்தின் எர்ணாகுளத்தில் பிறந்த ஜெயச்சந்திரன் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி என பல்வேறு மொழிகளிலும் பதினாறாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ளார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது மற்றும் தொன்னூறுகளில் அவரது குரலுக்கு மயங்காதவர்கள் இல்லை என்றே கூறலாம். தமிழ் சினிமாவில் தனது இசை பயணத்தை எம் எஸ் விஸ்வநாதனுடன் ஆரம்பித்தார். தொடர்ந்து இளையராஜாவுடனான அவரது பயணம் அற்புதமானது. இசைஞானி இளையராஜா கூட்டணியில் கிழக்கே போகும் ரயில் படத்தில் மாஞ்சோலை கிளிதானோ, அந்த ஏழு நாட்கள் படத்தில் கவிதை அரங்கேறும் நேரம், பகல் நிலவு படத்தில் வரும் பூவிலே மேடை நான் போடவா, பிள்ளை நிலா படத்தில் வரும் ராஜா மகள் ரோஜா மலர், நானே ராஜா நானே மந்திரி படத்தில் இடம்பெற்ற மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே பாடல், வைதேகி காத்திருந்தாள் படத்திற்காக ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு, அம்மன் கோவில் கிழக்காலே படத்தில் பூவ எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே, கடலோர கவிதைகள் படத்தில் இடம்பெற்ற கொடியிலே மல்லிகைப்பூ, தெய்வவாக்கு படத்தில் இடம்பெற்ற ஊரெல்லாம் சாமியாக பார்க்கும் உன்னை ஆகியன குறிப்பிடக்கூடிய பாடல்களாகும். மற்றும் அவை ரசிகர் மனதில் இன்றும் நிலைத்து நிற்கும் பாடல்களாகவும் பதிவாகியிருக்கின்றன. பின்னர் A R Rahman, Deva, G V Prakash வரை பல இசையமைப்பாளர்களுடன் பணியாற்றிய அவர் கிழக்கு சீமையிலே படத்தில் கத்தாழ காட்டுவழி, மே மாதம் படத்தில் என்மேல் விழுந்த மழைத்துளியே, பூவே உனக்காக படத்தில் சொல்லாமலே யார் பார்த்தது, அவள் வருவாளா படத்தில் இது காதலின் சங்கீதம், வானத்தைப் போல படத்தில் காதல் வெண்ணிலா, கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் ஒரு தெய்வம் தந்த பூவே, கிரீடம் படத்தில் கனவெல்லாம் பலியாகுதே ஆகிய பாடல்களையும் அவர் பாடியுள்ளார். சீனாவில் மாணவர்களின் போராட்டத்தில் வன்முறை வெடித்துள்ளது. மேற்கு சீனாவின் ஷாங்சி மாகாணத்தில் பதின்ம வயது மாணவர் ஒருவர் உயிரிழந்ததை தொடர்ந்து மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது போலீசாருக்கும் மாணவர்களுக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டதை தொடர்ந்து வன்முறை வெடித்துள்ளது. மாணவர்கள் போலீசார் மீது பொருட்களை எறிந்து போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் போலீஸ் அதிகாரிகள் மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை ஒன்றின் விடுதியில் கடந்த இரண்டாம் திகதி மாணவர் ஒருவர் உயிரிழந்தார். குறித்த மாணவர் தவறி விழுந்து உயிரிழந்ததாக விடுதி நிர்வாகம் தரப்பில் அறிக்கை வெளியிடப்பட்டது. இருப்பினும் மாணவனின் உயிரிழப்புக்கான உண்மையான காரணத்தை விடுதி நிர்வாகம் மறைப்பதாக கூறி மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜிம்மி கார்டரின் அஞ்சலி நிகழ்வில் அந்நாட்டின் முன்னாள் ஜனாதிபதிகள் நால்வருடன் தற்போதைய ஜனாதிபதியும் கலந்து கொண்டிருந்தார். ஜிம்மி கார்டரின் அஞ்சலி நிகழ்வுகள் வாஷிங்டனில் நேற்று நடைபெற்றன. இந்த அஞ்சலி நிகழ்வுகளில் தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன், ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப், முன்னாள் ஜனாதிபதிகளான பராக் ஒபாமா, ஜோர்ஜ் புஷ் மற்றும் பில் கிளின்டன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதியான ஜிம்மி கார்டர் தமது நூறாவது வயதில் கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி காலமானார். அமெரிக்காவின் முப்பத்தி ஒன்பதாவது ஜனாதிபதியாக கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓராம் ஆண்டு வரை அவர் பதவி வகித்தார். நூறு வயதை அடைந்த முதல் ஜனாதிபதியாகவும் அந்நாட்டின் வரலாற்றில் அவர் பதிவாகியுள்ளார். அவருக்கு மரியாதை செய்யும் விதமாக கடந்த இருபத்தி ஒன்பதாம் திகதி முதல் அமெரிக்காவில் தேசிய கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது. காலையில் கோப்பி அருந்தும் பழக்கம் ஆயுளை நீடிப்பதாக ஆய்வு ஒன்றில் தெரிய வந்துள்ளது. அத்துடன் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கும் காலை கோப்பி உதவுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு நாளில் மற்ற நேரங்களில் அருந்தும் கோப்பியிலும் பார்க்க காலையில் அருந்தும் கோப்பிக்கே ஆயுளை அதிகரிக்கும் ஆற்றல் இருப்பதாகவும் அந்த ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் லூசியானா மாநிலத்தில் உள்ள டூலேயின் பல்கலைக்கழகம் இந்த ஆய்வை மேற்கொண்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் சுமார் நாற்பதாயிரம் பேரிடம் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதில் கோப்பி அருந்தாதவர்கள், காலையில் மாத்திரம் கோப்பி அருந்துபவர்கள் மற்றும் நாள் முழுவதும் கோப்பி அருந்துபவர்கள் என இரண்டு முறையில் கோப்பி அருந்தும் பழக்கமுடையவர்கள் அடையாளம் காணப்பட்டனர். இதில் அதிகாலை நான்கு மணி முதல் முற்பகலுக்கிடையில் கோப்பி அருந்தும் பழக்கம் உடையவர்களுக்கு மரணம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் பதினாறு சதவீதத்தால் குறைவாக காணப்பட்டுள்ளது. இருப்பினும் கோப்பி அருந்தாதவர்களுடன் ஒப்பிடும்போது கோப்பி அருந்துபவர்களுக்கு இதய நோயால் உயிரிழப்பதற்கான சாத்தியக்கூறுகள் முப்பத்தி ஒரு சதவீதம் காணப்படுகின்றமையும் ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது.